ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சபரிமலையில் என்னுடைய அனுபவத்தை பற்றி சொல்ல போகிறேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அப்பா என்னைய சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் அப்பா வருஷம் வருஷம் கோவிலுக்கு போவாங்க. அப்படி ஒவ்வொரு தடவை போகும்போது நானும் எங்கள் அக்காவும் இருந்தேன். எங்கள் அக்காவை ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. வீட்டில் எப்போவுமே எங்கள் அப்பா சபரிமலைக்கு மாலை போட்டாங்க அப்படின்னாக்கா 48 நாள் கடுமையான விரதம் இருப்பார். காலையில் 5 மணிக்கே எழுப்பி, நாங்களாம் தூங்கிட்டு இருப்போம். 5 மணிக்கே எழுப்பி விட்டு எங்களுக்கெல்லாம் குளிக்க வச்சு உடனே பஜனை 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் காலையிலையும் சாயந்தரமும் பஜனை நடக்கும் எங்கள் வீட்டில். விரதம் காலையில் ஃபுல்லும் விரதம் இருந்து மதியம் தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி ரொம்ப கடுமையாக எங்கள் அப்பா வந்து விரதம் இருப்பார். ஒவ்வொரு தடவையுமே வந்து அன்னதானம் வைப்பாங்க வீட்டில். அப்போ வந்து நிறையா பஜனையெல்லாம் நடக்கும். நிறையா சாமிங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத பூஜை பண்ணி அவங்களுக்கெல்லாம் அவங்கக்கிட்டேலாம் ஆசீர்வாதம் வாங்குவோம். அதே மாதிரி அந்த அன்னதானம் போடும்போது எங்கள் வீட்டில் ஒரு தடவை வந்து சாப்பாடு வந்து கம்மியாக இருந்தது. ஆனால் வந்தவங்க அதிகமாக வந்துட்டாங்க. அதுலேயுமே எப்படி சாப்பாடு அட்ஜஸ்ட் ஆணுச்சுன்னே தெரியல. ஒருத்தர் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். ஆனால் பாத்திரத்துலேருந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் எப்படின்னே தெரியல. இதெல்லாம் ஐயப்பனுடைய மகிமை தான். நான் கோயிலுக்கு போகும்போது ஒரு இடத்துல இப்போ தான் வந்து கட்டடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் வந்து சும்மா டெம்பரவரியாக அந்த சாலை மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் தான் நாங்கள் போய் தங்கியிருப்போம். அப்படி நாங்கள் தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு யானை கூட்டமே வந்து சாணம் போட்ட அளவுக்கு அவ்வளோ சாணம் இருந்தது அந்த இடத்துல. அப்போ யாருமே அந்த நைட்டில் யாருமே எந்திரிக்கவே இல்லை. காலையில் எந்திரிச்சு பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம். அத்தனை யானையுமே அத்தனை பேர்த்தையுமே ஒன்றுமே பண்ணவே இல்லை. உடனே எல்லோரும் கற்பூரம் பற்ற வச்சு சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணு முன்னால் ஐயப்பன் தெரியறத அந்த அறியாத வயசில் கூட நம்மளால் அந்த பக்தியை வந்து உணர முடியும். அதே மாதிரியே வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால பெரியவங்களாம் வந்து உள்ளார இருக்கும்போது அந்த வெளியில் இருக்கிற மரத்தை சுற்றி சுற்றி நாங்கள் விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படி நாங்கள் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த மரத்தில் வந்து ஒரு பாம்பு இருந்தது. அந்த பாம்பு வந்து எங்களையெல்லாம் ஒன்றுமே பண்ணவே இல்லை. இதெல்லாம் பார்த்த உடனே அந்த இடத்துல ஒரு கற்பூரம் பற்ற வச்சு உடனே எல்லோரும் சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நம்பிக்கையாக போனோம் அப்படின்னாக்கா ஐயப்பன் நம்மளுக்கு கண்ணு முன்னாலேயே காட்சி கொடுப்பாரு. அதை நாம் அனுபவிக்கலாம். நீங்கள் ஐயப்பனை அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா, ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னாக்கா 48 நாள் கடுமையான விரதம் இருங்க. எந்த விதமான பொழுதுபோக்குகளையும் ஈடுபடாதீங்க. வெளியில் எதையும் வாங்கி சாப்பிடாதீங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் வீட்டில் வந்து அன்னதானம் வைங்க. இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தில் தான் வந்து ஐயப்பன் நம்மளுக்கு கை கொடுப்பார். சபரிமலைக்கு வந்து பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஐயப்பன் என்ன பெண்களுக்கு எதிரியா? தன்னுடைய தாய்க்கு தலைவலி போகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உயிரையே துச்சமாக நினச்சி அதுவும் புலிப்பால் கொண்டுட்டு வரதுக்காக காட்டுக்கு தனியாக போயிருக்காரு. எப்போ? சின்ன பையனாக இருக்கும்போதே போயிருக்காரு. அப்படியாப்பட்ட ஐயப்பன் வந்து பெண்களை வந்து ஒதுக்கி வைப்பாரா? இல்லை. அதுக்கெல்லாம் வந்து ஒரு காரணம் இருக்கும். ஒரு விரத முறை இருக்கும்போது, ஒருத்தர் வந்து பிரம்மச்சரியத்தில் இருக்கும்போது அவங்கள நாம் வந்து ஊக்குவிக்கணும். இப்போ விவேகானந்தரை பார்த்து ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பையன் வேணும் அப்படின்னு சொன்னதுமே உடனே விவேகானந்தர் எடுத்ததுமே என்ன சொன்னார், அம்மா அதுக்கு ஏன் நீங்கள் வந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு குழந்த பிறக்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, என்னையவே உங்கள் மகனாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே மகனாக இருக்கிறவர் யார்? நம்மளுடைய ஐயப்பன். தாய்மை உணர்வோடையும் சகோதர உணர்வோடையும் மட்டுமே ஐயப்பனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெண்கள் வந்து சபரிமலைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. மாதவிலக்கு டைமில் வந்து பெண்கள் ஐயப்பன் கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னாக்கா அந்த மலை ஏற்ற இறக்கங்களுக்கு அவங்களுடைய உடல் வந்து ஒத்துழைக்காது. அப்படி அவங்களுடைய அந்த ரத்த வாடைப்பட்டு காட்டு விலங்குகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது பருவமடைகிறதுக்கு முன்னாலேயும் மாதவிலக்கு நின்னதுக்கு அப்புறமும் வர சொல்கிறாங்க. ஐயப்பனுக்கு யாருமே எதிரி கிடையாது. இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் நாமளும் கடைபிடிச்சோம் அப்படின்னாக்கா ஐயப்பனை எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சரி, எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா? நாளைக்கு வாங்க, உங்கள் எல்லாரையுமே சபரிமலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஐயப்பனை பார்க்க போகிறோம். போகலாமா? Okay, bye. Radhe Krishna.